Sponsored by V T Beauty Care Associate sponsor Meyyaram.
ஜென்ரலாக பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, என் குழந்தைங்க எல்லாரையும் அடிக்கிறாங்க, என்ன சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டேறாங்க, இப்படி சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்டு இருக்கோம். இந்த வயசில் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, எப்படி ரியாக்ட் பண்ணுறது, அதுவே டோட்டலாக நமக்கு அப்செட்டாக இருக்கும். அதுக்கான டிப்ஸ் ஃபுல் வீடியோஸ் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோஸ். குழந்தைங்கள பார்த்தீங்கன்னா ஒரு வயசுக்கு மேலே அடிக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இது பார்த்தீங்கன்னா நார்மலாக நார்மலாக கேட்டிங்கன்னா இது டோட்டலாக நார்மல் தான். குழந்தைங்களோட பிரெயின் டெவலப்மெண்ட் ஆகிட்டே இருக்கும். இந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஆக்ஷன் பண்ணுறது கம்ப்ளீட்லி நார்மல் தாங்க. எதனால் இப்படி அடிக்கிறாங்க, எதனால் இப்படி பண்ணுறாங்கன்னா அதுக்கு நிறைய ரீசன் இருக்குது. குழந்தைங்களோட ஒரு எமோஷன், ஏதோ ஒரு விஷயம் ரொம்ப எமோஷனால் இருக்கிறனால எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறது தெரியாமல் இந்த மாதிரி அடிக்கிற மூலமாக எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுவாங்க. சில குழந்தைங்க ஏ பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ப்ரெஸ்க்காகவே அடிப்பாங்க. அடித்தா என்ன ரியாக்ட் பண்ணுவாங்க, அடித்தா அங்கே என்னெல்லாம் நடக்கும் அப்படி ஒரு விஷயத்துக்காக ஒரு எக்ஸ்ப்ரெஸ்க்காகவே பண்ணுவாங்க. ஜென்ரலாக குழந்தைங்களுக்கு வந்துட்டு ஏதோ ஒரு விஷயம் நடக்கலை, அவங்க கேட்குறது வந்து நம்ம கொடுக்கல அப்படின்னா அவங்களுக்கு கோவம் வரும். ஒரு விஷயம் வந்து ஒரு பேரண்ட்ஸ் கிட்ட வந்து எப்படி வந்து சொல்கிறது கூட தெரியாமல் அவங்களுக்கு எக்ஸ்ப்ரெஸ் மூலிமா அவங்க வந்து ரியாக்ட் பண்ணுவாங்க. ஒரு ரொம்ப நாளாக வந்து அவங்க ஒரு விஷயத்தை வந்து நினச்சிட்டே இருப்பாங்க, அது வந்து நடக்கலை அப்படின்னா கூட அந்த விஷயத்துக்கு கூட அந்த எக்ஸ்ப்ரெஸ் மூலிமா ஈடுபடலாம். இந்த மாதிரி விஷயம் எல்லாமே இருக்குது, ஏதோ ஒரு காரணத்துக்காக ட்ரிகர் பண்ணுறாங்க அப்படின்னா குழந்தைங்க பண்ணுறப்போ என்ன பண்ணலான்னு இந்த ஃபுல் வீடியோஸில் பார்ப்போம். குழந்தைங்க வந்து ஃபஸ்ட்டு டைம் அடிக்கிறாங்க, யாராவது வந்து பக்கத்தில் உள்ளவங்க வந்து உங்கள் குழந்தை வந்து இப்படி அடிச்சிட்டான் அப்படின்னு சொல்கிறப்போ நாம் என்ன பண்ணுவோன்னா, ஃபஸ்ட்டு வந்து அவங்க முன்னாடியே ரொம்ப பிஹேவ் பண்ணுறது, அவங்க முன்னாடி ரொம்ப கோவப்பட்டு நீ எப்படி அடிக்கலான்னு சொல்லி நம்ம பிஹேவ் பண்ணுறது, குழந்தைங்க கிட்ட திட்டுறது, கத்துறது, கோவப்படுறது, இப்படியெல்லாம் பண்ணிகிட்டே இருந்தோன்னா குழந்தைங்க வந்து ரிப்பீட்டாக அதே தான் பண்ணிகிட்ருப்பாங்க. இந்த மாதிரி டைமில் நம்ம ரொம்ப கத்தவும் கூடாது, கோவப்படவும் கூடாது. இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கிறப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு ஜென்டலாக வந்துட்டு எப்படி நம்ம சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு மட்டும்தான் நம்ம யோசிக்கணும். குழந்தைங்க பொதுவாக பார்த்திங்கன்னா டென்ஷன் ஆகிறது, அடிக்கிறது, அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு அந்த ரியாக்ட் பண்ணுறதுலாம் தெரியாது. நாம் என்ன நம்ம ரியாக்ட் பண்ணுறோமோ அதுதான் வந்து அவங்க திருப்பி அவங்க பண்ணுறாங்க. நம்ம அடிக்கிறது, திட்டுறது, ஒவ்வொரு விஷயத்துக்காக நம்ம எமோஷ்னலாக வந்து ரியாக்ட் பண்ணுறது, அதெல்லாம் குழந்தைங்க பார்க்குறாங்க. அதை பார்க்குறனால தான் அந்த குழந்தைங்க வந்து ரிப்பீட்டாக அவங்க பண்ணுறாங்க. அவங்க முன்னாடி நம்ம எதுவுமே நம்ம பண்ணக்கூடாது. அவங்கள ஹர்ட் பண்ணுறது கூட அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு குழந்தைங்களுக்கு வந்துட்டு யோசிக்கவோ எந்த மாதிரி நேரத்தில் யோசிக்கிறதுக்கு கூட அவங்களுக்கு தெரியாது. ரொம்ப ஒரு எமோஷ்னலாக இருக்கும்போது என்ன பண்ணுறதுன்னு கூட தெரியாமல் எமோஷ்னலாக அவங்க வந்து வெளிப்படுத்துகிறாங்க, அவ்வளோதான். நம்மளுக்கே தோணும், எவ்வளோ சொன்னாலும் மறுபடியும் மறுபடியும் இப்படியே பண்ணுறானே, வெளியே எல்லோரும் சொல்கிற அளவுக்கு ஃபீல் பண்ண வைக்கிற அளவுக்கு கூட உங்களுக்கு தோணும். இதெல்லாம் ஃபீல் பண்ணாமல் குழந்தைங்களோட மைண்டு டெவலப்மெண்ட்டு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்டர் டெவலப்மெண்ட்டாக தான் இருக்கும். யோசிக்க தெரியாது, அடிக்கக்கூட அவங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு அவங்க வந்து அடிக்க போகிறாங்க, பக்கத்தில் இருக்கிறவங்களைய வந்து அடிக்க போகிறாங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியுது. அப்போது உடனே நீங்கள் என்ன பண்ணணும், கோபப்படாமல் அவங்க கை பிடிச்சி ஜென்டிலாக வந்து அடிக்கக்கூடாது அப்படின்னு வந்து நீங்கள் நம்ம தான் அந்த மாதிரி டைமில் சொல்லணும், இது தப்பு, இந்த மாதிரி மற்றவங்களையும் வந்து அடிக்கக்கூடாது. உனக்கு கோவமா அம்மாவை அடி, இல்லைன்னா இந்த பில்லோவை எடுத்து நீ அடி. உனக்கு கோவமாக இருக்கும்போதெல்லாம் உனக்கு வந்து எமோஷ்னலாக உனக்கு வந்து ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னா நீ இந்த பில்லோவை எடுத்து அடி, என்னை ஹர்ட் பண்ணணும் அந்த மாதிரினா அம்மாவை வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவாக நான் சொல்கிறேன். நான் இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக அடிக்க போகிறாங்க அப்படின்னா கோவப்படாமல் ஜென்டிலாக வந்துட்டு மெதுவாக நீங்கள் சொல்லுங்கள், அடிக்கக்கூடாது, தப்பு, அம்மாவையை வேணால் அடிச்சுக்கோ, இல்லைன்னா பில்லோவை எடுத்து அடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவாக அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஒரு ஆப்ஷன் நம்ம வந்து கொடுக்குறப்போ குழந்தைங்க கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆவாங்க. உடனே சேஞ்ச் ஆக மாட்டாங்க. குழந்தைங்க வந்து அடிக்கிறப்போ அவங்க ஃபேஸில் ரியாக்ட் பண்ணுறப்போ அவங்களோட வந்துட்டு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அவங்க பாட்டுக்கு ஏதாவது குழந்தைங்கள அடிக்கிறது, ஏதாவது வந்து சும்மா வந்து அவங்கள கிள்ளி விடுறது, அந்த மாதிரி அப்போ பண்ணுறப்போ நம்ம வந்து ஒரு ஆப்ஷனாக நம்ம கோபப்படாமல் ஒரு பேரண்ட்ஸாக நம்ம அவங்கக்கிட்ட பொறுமையாக எடுத்து சொல்லும்போது அவங்க வந்து கண்டிப்பாக அவங்க வந்து சேஞ்ச் ஆவாங்க. அதுக்கு பதிலாக நம்ம வந்து ஃபேஸில் ரியாக்ட் பண்ணுறது, அடிக்கிறது, திட்டுறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறப்போ மறுபடியும் அவங்க குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா பழையபடி ரிப்பீட்டாக வந்து அடிக்க தான் அவங்க வந்து தோணும் அவங்களுக்கு. அவங்க மம்மி வந்து இப்படிலாம் பண்ணுவாங்க, நான் இந்த மாதிரி பண்ணும்போதெல்லாம் இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி குழந்தைங்க வந்து பழையபடி ரியாக்ட் பண்ணுறதுக்கு ஆரம்பிப்பாங்க. அதனால் நம்ம அதை வந்து
குழந்தைங்க ஃபஸ்ட்டு வந்து இதெல்லாம் வந்து எப்படி அவங்களுக்கு வந்து தெரியுது, ரியாக்ட் பண்ணுறது, அவங்க ஆக்ஷன் பண்ணுறது, அவங்க அடிக்கிறது, கோபப்படுறது எப்படி அவங்களுக்கு வந்து தெரியுதுன்னா, எங்கேயாவது வந்து பார்த்துருப்பாங்க, வீட்டில் பார்த்துருக்கலாம், பக்கத்து வீட்டில் பார்த்துருக்கலாம், இல்லை நம்ம வெளியே வந்து போகிறப்போ அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கலாம், இல்லை நம்ம வந்து டிவியில் வந்து பார்க்குறப்போ வந்து அங்கே வந்து நடக்கிற விஷயத்தை கூட அவங்க பார்த்துட்டு இது வந்து நாமளும் வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம், அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக அவங்க வந்து ரியாக்ட் பண்ணலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, இ இது வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும். குழந்தைங்களுக்கு வந்து நம்ம எடுத்து சொல்லணும், இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நம்ம எடுத்து சொல்லணும். அப்போ நம்ம சொல்ல சொல்ல குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குழந்தைங்க மறக்க ஆரம்பிச்சிடுவாங்க.